விந்தியன் கதையும் மகாகால ஓங்கார லிங்கங்களின் மகிமையும். சுவாமி, வேதவியாச மகரிஷியால் யாவற்றையும் உணர்ந்த தாங்கள் சொல்லிய விஷயங்களால் நாங்கள் திருப்தி அடையவில்லை. ஜோதிலிங்கங்களின் சரிதங்களை நாங்கள் மேலும் கேட்க விரும்புகிறோம் என்றார்கள் நைமிசாரண்ய முனிவர்கள். சூத முனிவர் கூறத் தொடங்கினார். உயிரினங்கள் யாவற்றுக்கும் முக்தி அளிக்கத்தக்க ஷிப்ரா நதி தீரத்தில் அவந்திகாபுரி என்ற ஊர் ஒன்று உண்டு. அங்கு வேத அத்தியனமும் வைதீக கர்மங்களும் சிவபூஜையும் செய்யும் வேதப்பிரியன் என்ற வேதியன் ஒருவன் நற்கர்ம வசத்தால் உயர் பதவியை அடைந்தான். அவனுக்கு தேவப்பிரியன், வேதன், சுவிரதன், தர்மவாதி என்ற பிள்ளைகள் இருந்தார்கள்.